ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறமா பேபிகார்ன் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். மொத்தமாக ஒரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பீஸ் இருந்துச்சு. பெரிய பீஸ் நாலு, சின்ன பீஸ் நாலு வந்து இருந்தது மொத்தமாக. அந்த பேபிகார்னை அப்படியே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீடியம் ஃப்ளேம்லேயே அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் பேபிகார்னை மட்டும் எடுத்து தண்ணி இல்லாமல் ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த பேபிகார்னை வந்து ஓரங்களில் மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பீஸ் வந்து போட்டுக்கோங்க. நீல வாக்கில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ரவுண்டாகவே. ரொம்ப பெருசாக கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது ஸ்நாக்ஸ் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இந்த பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துக்கிட்டு கடைசியாக இது கூட லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்காம ஒரு டீஸ்பூன் மட்டும் நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இது கூடவே தயிரும் நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ தயிர் வந்து சேர்க்காம செய்கிறேன். தயிர் ஒரு வேளை உங்ககிட்ட இருந்துச்சு நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நைஸாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த பேபி கார்ன்ஸை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அந்த மசாலாவோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இது கூட பொடியை நறுக்கிய கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுட்டோம்னா அந்த மசாலெல்லாம் பேபிகார்னில் நல்லா பிடிச்சிருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை வந்து எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அந்த மசால் கொஞ்சம் எடுத்து போட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம பேபி கார்ன்ஸ் ஒவ்வொன்றா எடுத்து போடும்போது ரொம்ப தீ ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம எடுத்து போடும்போது அந்த சூடு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து படும். அப்படின்றதுனால எப்போவுமே எந்த ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் எண்ணெயில் பொரிக்கிற மாதிரி இருந்தால் எண்ணெயில் போடும்போது ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து தீயை வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் அதுக்கப்புறம் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். எல்லா பேபி கார்ன்ஸையும் போட்டதுக்கப்புறமா ஒரு முப்பது செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் கரண்டி வச்சு நம்ம கலந்து கொடுக்கும்போது கடாயில் அந்த மசாலாலாம் ஒட்டாமல் இருக்கும். அப்பப்போ லைட்டாக கலந்து கொடுத்துட்டு நல்லா வெந்து வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம பேபிக்கான ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணியிருக்கோம். இப்போ ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு இல்லை.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேபிகார்ன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இது போல் ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்போ சாப்பிட ஸ்நாக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெயே இல்லாமல் சாப்பிட நல்லாயிருக்கும். மீதி இருக்கிற பேபிகார்ன்ஸையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நான் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு பேபிகார்னோட சேர்த்து சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட இது போல் நீங்கள் பேபிகார்ன் வச்சு ஒரு சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலையும் இதுக்கு மேலே லைட்டாக அப்படி நான் வந்து தூவி விட்டுக்கிறேன். வெறுமனே இந்த babycorn sixty five வந்து நம்ம சாப்பிடலாம். இது கூடவே இன்னும் டொமேட்டோ சாஸ் வந்து வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.